உலக புகழ்பெற்ற மெலட்டூர் பாகவத மேளா நாடக கலைஞர்களுக்கு விருது! விருது பெற்ற நடன கலைஞர்களுக்கு குவியும் வாழ்த்துக்கள். உலக நடன தினத்தை முன்னிட்டு மேல்டு நடன இந்தியா மாத இதழ் சார்பில் சென்னை மயிலாப்பூர் பாரதிய வித்யா பவன் அரங்கில் நடைபெற்ற விழாவில் மெலட்டூர் பாகவத மேளா நாடக சங்க நிர்வாகக் குழு அறங்காவலரும் மூத்த நடன கலைஞருமான கலைமாமணி எஸ் குமார் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜோதி ஏதுபவர் என்ற மகத்தான விருதினை வழங்கி பாராட்டியுள்ளனர். அதேபோல் மெலட்டூரை சேர்ந்த நரசிம்மர் அவதார புகழ் வெங்கட் சுப்பிரமணியன் என்கிற கணேசன் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான ஒளிவிளக்கு விருதையும் வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளனர். விருது பெற்ற பாகவத மேளா கலைஞர்களை மெலட்டூர் கிராமவாசிகள் மற்றும் நடன கலைஞர்கள், நண்பர்கள் வாழ்த்து தெரிவித்து பாராட்டி வருகின்றனர்.